One, two, three, taking up space!
சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சுனிதா வில்லியம்ஸ் சென்று வந்த பரபரப்பு அடங்குவதற்குள் அமெரிக்காவைச் சேர்ந்த ஆறு பேர் கொண்ட பெண்கள் குழு ஒன்று விண்வெளிக்கு சென்று வந்துள்ளது.
We're going to learn everything that you need to know to fly a nominal mission to space.
Amazon நிறுவனர் ஜெஃப் Bezos விண்வெளி ஆராய்ச்சிக்காக blue origin என்ற நிறுவனத்தை தொடங்கியுள்ளார்.
We're doing astronaut training.
இந்த நிறுவனத்திற்கு சொந்தமான நியூ ஷெப்பர்ட் ராக்கெட்டில் ஆறு பெண்கள் இணைந்த குழுவினர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் பதினான்காம் திகதி பதினோரு நிமிடங்கள் வரை விண்வெளியில் உலா வந்தனர்.
It is my pleasure to tell you Does that make you feel confident? Does that make you feel good? What is the vibe of the New Shepard
N S முப்பத்தி ஒன்று என்று பெயரிடப்பட்ட இந்த பணி blue origin நிறுவனத்தின் பதினோராவது மனித பயணமாகும்.
morning now that the morning is finally here? Uh, there is so much energy here.
இது டெக்சாஸின் வான் ஹானில் இருந்து தொடங்குகிறது.
It's not about going to space.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டில் Soviet விண்வெளி வீராங்கனையான வலண்டினா தெரஷ்கோவ் தனியாக விண்வெளிக்கு சென்று வந்த பிறகு பெண்கள் மட்டுமே விண்வெளி பயணம் மேற்கொள்வது இதுவே முதல் முறையாகும்.
It's about what you bring back. And I Twice the wasn't supposed to go with incredible women.
பாடகி கெட்டி பெரியுடன் தொழிலதிபர் ஜெஃப் பெசோஸின் வருங்கால மனைவி Lauren Sanchez மற்றும் C B S தொலைக்காட்சியின் தொகுப்பாளர் Gayle king, நாசாவின் ராக்கெட் விஞ்ஞானி ஆயிஷா போவே, மனித உரிமை ஆர்வலர் அமண்டா இங்க்வியன் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர் கேரியன் ஃபிளின் ஆகியோரும் விண்வெளிக்கு சென்றனர்.
Bright, shiny faces. Babies, I love you so much. Love your I love you. Thank you so much. Here we go.
இந்த பயணம் குறித்து கேள்விப்பட்டதும் சுனிதா வில்லியம்ஸ் சென்றதை போன்றதொரு பயணமோ என கருதிவிடக்கூடாது. சுனிதா வில்லியம்ஸ் சுமார் நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய விண்வெளி பகுதிக்கு சென்றிருந்தார். ஆனால் இது அப்படியான பயணமல்ல. இந்த விண்கலம் ஆறு பெண்களையும் பூமியின் வளிமண்டலத்துக்கு அப்பால் இருக்கும் கார்மன் எல்லைக்கோடு வரை கொண்டு சென்றது. கார்மன் கோடு என்பது ஒரு கற்பனையான எல்லைக்கோடு. இது பூமியின் கடல் மட்டத்தில் இருந்து நூறு கிலோமீட்டர் உயரத்தில் இருப்பதாக வரையறுக்கப்பட்டுள்ளது. கார்மன் எல்லைக்கோடு என தீர்மானிக்கப்பட்டு இருக்கும் நூறு கிலோமீட்டர் என்ற உயரத்துக்கு கீழே தான் தொன்னூற்றி ஒன்பது தசம் ஒன்பது வீதமான வளிமண்டலம் உள்ளது. ஆகையால் தான் அதற்கு மேலே இருக்கும் பகுதி விண்வெளி என்று முடிவு செய்யப்பட்டது. அதாவது புவி வளிமண்டலத்தின் முடிவாகவும் விண்வெளியின் தொடக்கமாகவும் இந்த புள்ளி கருதப்படுகிறது. இந்த எல்லைக்கோட்டை தாண்டி பயணிப்பவர்கள் விண்வெளிக்கு சென்றவர்கள் என்ற அந்தஸ்தை பெறுகிறார்கள்.
இந்த பயணத்தின் மொத்த நேரமே சுமார் பதினொரு நிமிடங்கள் தான் இருக்கும். ஏழு நிமிடங்களுக்கு ராக்கெட்டில் பயணிப்பார்கள். சுமார் நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் வரை அதில் பயணித்த பிறகு அங்கிருந்து ஒரு கல் மேல் நோக்கி வீசப்படுவதைப் போல ராக்கெட்டில் இருந்து பயணிகள் இருக்கும் விண்கலம் விண்வெளி நோக்கி வீசப்படும். ராக்கெட்டில் இருந்து வீசப்படும் விண்கலம் கார்மன் கோட்டுக்கு சற்று மேலே வரை சென்று விட்டு பின்னர் மீண்டும் பூமிக்கு திரும்பிவிடும். இது வெறுமனே ஒரு விண்வெளி பயணம் மட்டுமல்ல, இது மக்களின் மனநிலையை மாற்றுவது, எதிர்கால சந்ததிகளை ஊக்குவிப்பது போன்ற நோக்கங்களை உள்ளடக்கிய பயணம் என்று blue origin நிறுவனம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது.